அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஏண்டா, என்ன கேட்காமையே எதுக்காகடா வளர்ந்தாங்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண? எல்லாம் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான் கோச்சா. நம்பிக்கை இருந்தா ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? ஆ?
என்ன கோச்சா, பயமாக இருக்கா?
ஆஹா, நம்மக்கிட்டேயே போட்டு வாங்குறான் ஐயா. டேய், பயம் இல்லைடா. மோத போகிற எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் ஆகிருப்பேன்ல. திடீர்னு வந்து கிளம்புன்னு சொன்னீங்க. நான் கூட டிஃபன் சாப்பிட தான் கிளம்ப சொல்கிறீங்களோன்னு நினச்சேன்.
கிளம்பியாச்சு, வந்தாச்சு. அப்புறம் ஏன் கோச்சா ஃபீல் பண்ணுறீங்க?
ஏண்டா, நான் உங்களுக்கு பாஸா இல்லை நீங்கள் நாலு பேரும் எனக்கு பாஸா?
நீங்கள் தான் எங்களுக்கு பாஸு.
ஆனால் கொஞ்சம் கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்களேடா. ஆ? என்னமோ நான் வளர்ந்தான அடிக்க போகிற மாதிரி திடீர்னு என்னை கூட்டிகிட்டு போகிறானுங்களே ஐயா. என்னத்த சொல்கிறது? ஏண்டா, எவ்வளோ பெரிய ரவுடினா ஆ? மோத போகிற என்ன ஒரு காரு புக் பண்ணி கூப்பிட்டு போகாமல் ஏண்டா இப்படி ஆட்டோவில் கூப்பிட்டு போய் அவமானப்படுத்துறீங்க?
சாரி கோச்சா, பட்ஜெட் ப்ராப்ளம்.
என்னது பட்ஜெட் ப்ராப்ளமா? ஏண்டா, ஹை கிளாஸ் ரவுடியாக இருந்த என்ன லோ கிளாஸ் ஆக்கிட்டியேடா. நாம் மோத போகிற இடத்துல நம்மளை ஆட்டோலேருந்து இறங்குறத பார்த்தா அவனுங்க என்னடா நினப்பானுங்க? இறங்குன இடத்துலையே பொளந்து அனுப்பிடுவானுங்க.
நாம் கொஞ்சம் முன்னாடியே இறங்கிடுவோம் கோச்சா.
இவனுங்க கிட்ட பேசுறதுல பிரயோஜனமே இல்லை.
கோச்சா, வளர்ந்தானே நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா இந்த ஏரியாவும் நமக்கு தான்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி நமக்கு எந்தெந்த ஏரியாடா இருக்குது?
எந்த ஏரியாவும் இல்லை கோச்சா.
என்ன அது, நாம் பேச பேச ஆட்டோக்காரன் கண்ணாடியில் ஒரு மாதிரியாக பார்க்குறான். ஒருவேளை பாதியிலேயே இறக்கி விட்டுருவானோ? ஆள் யாருன்னே தெரியலை, அதுக்குள்ளே இவன் தூக்குற லெவலுக்கு போயிட்டான். டிரைவர்கிட்ட விசாரித்து பார்ப்போம். ஏப்பா டிரைவரு, உனக்கு வளந்தான்னு ஒரு ரவுடியை தெரியுமா?
நீங்கள் பேசிட்டு வந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். வளந்தான் இந்த ஏரியாவில் பயங்கரமான ஒரு ரவுடி. அவங்கிட்ட மோத போன யாருமே உருப்படியாக திரும்பினதில்லை. பேசாமல் நீங்கள் இப்படியே ரிட்டன் போகிறது தான் நல்லது.
ஆஹா, என்னது, பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இவன் பீதியை கிளப்புறான் ஐயா.
எங்கள் கோச்சா வளர்ந்தானை விட பெரிய ரவுடி. ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.